Hi guys, welcome to YEES ACADEMY. காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம் TNUSRBயில் சார்பு ஆய்வாளர்கள் மற்றும் இரண்டாம் நிலை காவலர்களுக்கு தேர்வு மிக விரைவில் வரப்போகுது. அதுக்கு தேவையான சில முக்கியமான பாடங்கள் பார்க்க போகிறோம். ஆறாம் வகுப்பின் முதல் பருவத்தில் வரலாற்றில் ஃபஸ்ட்டு பாடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வரலாற்று என்றால் என்ன அப்படின்ற தலைப்பின் கீழ் மிக முக்கியமான 20 வினாக்கள் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வரலாற்றின் தந்தை யார் அப்படின்னு பார்த்தோன்னா ஹெரோடோட்டஸ். செகண்ட் கொஸ்டின், வரலாற்று என்றால் என்ன அப்படின்னா நம்மளுடைய கடந்த கால நிகழ்வுகளின் கால வரிசை பதிவு தான் வரலாறு. மூணாவது கொஸ்டின், வரலாறு என்ற சொல் ஹிஸ்டோரியா என்ற கிரேக்க சொல்லிலிருந்து பெறப்பட்டுச்சு. ஃபோர்த்து கொஸ்டின், ஹிஸ்டோரியா என்பதன் பொருள்னா விசாரிப்பதன் மூலம் கற்றல். ஃபிஃப்த்து கொஸ்டின், பழங்கால மனிதர்கள், அதாவது நம்ம முன்னோர்கள் எப்படிலாம் வேட்டையாடினாங்க என்பதை தெரிஞ்சுக்கிறதுக்கு எதன் மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கிறோன்னா மலைப்பாறைகள் மற்றும் குகை சுவர்களில் வரையப்பட்டுள்ள பாறை ஓவியங்கள்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வரலாற்றிற்கும் வரலாற்று முந்தைய காலத்திற்கும் இடைப்பட்ட காலம் என்னன்னு பார்த்தோன்னா வரலாற்றுடைய தொடக்க காலம். செவன்த் கொஸ்டின், கற்கருவிகளை பயன்படுத்தியதற்கும் எழுத்து முறைகளை கண்டுபிடித்ததற்கும் இடைப்பட்ட காலம் என்னன்னு பார்த்தோன்னா வரலாற்றுடைய முந்தைய காலம். எயித்து கொஸ்டின், வரலாற்று தரவுகளை பெறுவதற்கு என்னென்னலாம் நம்மளுக்கு உதவுச்சுன்னு பார்த்தோன்னா கற்கருவிகள், புதைப்படிவுகள், பாறை ஓவியங்கள். நைன்த்து கொஸ்டின், கல்வெட்டுகளில் பதிவு செய்யப்பட்ட செய்திகளை ஆராய்வதற்கான துறை என்ன துறைனா கல்வெட்டுகள். டென்த்து கொஸ்டின், தம்மா என்பது என்ன மொழி சொல் அப்படின்னு பார்த்தோன்னா பிராகிருத மொழி சொல். தர்மா என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தோன்னா அறநெறி. 12வது கொஸ்டின், மத சார்புள்ள இலக்கியங்கள் என்னென்னா இதிகாசங்கள், பக்தி இலக்கியங்கள். ஃபஸ்ட்டு வந்து மத சார்புள்ள இலக்கியம், மத சார்பற்ற இலக்கியம்னா என்னன்னு பார்ப்போம். மத சார்பற்ற நூல்னால் நம்ம வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து திருக்குறளை சொல்லலாம். ஏன்னா திருக்குறள் வந்து உலகத்தில் இருக்கிற அனைத்து மக்களுக்கும் பொதுவானது, அனைத்து மதங்களுக்கும் பொதுவானது. அதனால தான் நம்ம திருக்குறளை உலக பொதுமறைன்னு சொல்கிறோம். இதே இது மத சார்புள்ள இலக்கியம்னு பார்த்தோன்னா நம்ம வந்து பகவத்கீதை, குரான், பைபிளை சொல்லலாம். ஏன்னா அது வந்து தனிப்பட்ட மதத்துக்குரிய நூல் அப்படின்றனால தான் அந்த மத சார்புள்ள நூல்னு சொல்கிறோம். 13வது கொஸ்டின், பண்டைய இந்திய அரசர்களில் பேரும் புகழுமாக விளங்கியவர் யாருன்னு பார்த்தோன்னா அது வந்து அசோகர் தான். 14வது கொஸ்டின், அசோகருடைய ஆட்சி காலத்தில் ஆசியா முழுவதும் அதிகமான பகுதிகளில் எந்த மதம் அதிகமாக பரவி இருந்துச்சுன்னா அது வந்து புத்த மதம் தான். 15வது கொஸ்டின், அசோகர் வந்து எந்த போருக்கு அப்புறம் வந்து போர் தொடுக்கதையே கைவிட்டார் பார்த்தோம்னா கலிங்க போர். கிமு 261 கலிங்க போர் ஏற்பட்டப்ப அதிகப்படியான பேர் உயிரிழந்ததை கண்டு வருந்தி அசோகர் வந்து தனது போர் தொடுப்பதையே கைவிட்டுட்டார். அதனால தான் வெற்றிக்கு பின் போரை துறந்த அரசர் யாருன்னு பார்த்தோம்னா அசோகர். 17வது கொஸ்டின், உலகிலேயே முதன் முதல்ல விலங்குகளுக்குன்னு தனியாக மருத்துவம் கட்டினது யாருன்னு பார்த்தோம்னா அதுவும் அசோகர் தான்.
12வது கொஸ்டின், அசோகருடைய சிறப்பை வெளியுலகுக்கு கொண்டு வந்தவர்கள் யார் யாருன்னு பார்த்தோன்னா William Jones, James Prinsep, Alexander Cunningham. இவங்க மூணுரோட பங்களிப்புனால தான் அசோகருடைய சிறப்புகள் வெளியுலகுக்கு வந்துச்சு. 19வது கொஸ்டின், தேசிய கொடியில் மொத்தம் எத்தனை ஆரக்கால்கள் இருக்குன்னு பார்த்தோன்னா 24. அது அசோகருடைய எந்த தூண்லேருந்து எடுத்தாங்கன்னா சாரநாத் தூணில். 20வது question, the search for the Indians lost emperor என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தோன்னா சார்லஸ் ஆலன். உங்களுடைய தொடர் வெற்றி பயணத்தில் எஸ் அகாடமியுடன் தொடர்ந்து பயிலுங்கள். 100% வெற்றி நிச்சயம். நன்றி.